வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே எண்ணூற்றி அறுபத்தி மூன்றாவது புகழாகும். உலகாபுரம் வாழியருடைய பண்ணாகும். தனன தன தானன தன தனன தன தானன தன தனன தன தானன தன தனதான. பெரிய வள்ளலார் எழுதிய சிவனின் அருள் பாடலதனை பிரியமுடனே அறிகிற அறிவோடு பெருமித புராணம் எதுவும் மனதுள் நினைவாகி எழுகு பெரிய அடியாரிவர்களை பழி பேசி மரபு வழி மாறினும் நல மனைவியுற வால்மகன் மகள் வரவும் உயர் வாழ்வதும் எழ பொருளீட்டி மகிமை மிகு கோடினல் கவி புகழ் எழுதி பூமி மீல் இதை புகழ் எழுதி பூமியில் இதை வளர செய்ய யான் உனதடி மறவேனே. அரி அயனின் வேல்விழி வழி உருவது படா வடிவுள அறம் அரியவே முதல் மொழி பகர்வோனே. அமரர் சிறை மீளவும் இகழ் அசுரற்படை மாளவும் அமர் அரிய வஜ்ரபாகு தலைமை கொளும் வீரா. கரிய குர மானுடன் உயர் வடி உள தெய்வானை மதுவை கனிவொடு சிநாயக மயல் மிகுலோலா கட உள் உடனேயர் பணியும் நிறைவின் உலகாபுர நக கருதி வளர் மேதகு குக பெருமாளே. முருகா முன்வா ஏழைக்கும் அன்பர்க்கும் என்றென்றும் இறங்கி வா முருகா.